எதிர்மறை சிந்தனையை வெல்லும் வழி. ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையிலும் சிந்தனை மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. நல்ல சிந்தனை நம்மை முன்னேற்றம், எதிர்மறை சிந்தனை நம்மை பின்தள்ளும். ஆனால் நம்மில் பலர் அறியாமலேயே தினசரி வாழ்க்கையில் எதிர்மறை சிந்தனைகளின் அடிமையாக மாறுகிறோம். அந்த எதிர்மறை சிந்தனைகள் எப்படி கண்டறிந்து, எப்படி தகர்த்து, எப்படி தோற்கடிப்பது என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எதிர்மறை சிந்தனை என்பது எப்போதும் சந்தேகம், பயம், கோபம், குறை கூறுதல், தோல்வி பற்றி அச்சம் போன்றவற்றை சிந்திப்பது. உதாரணமாக, எனக்கு முடியாது, நான் தோற்று விடுவேன், அவர் என்னை மதிப்பதில்லை, எல்லாமே எனக்கு எதிராக நடக்கிறது, இப்படி நினைப்பது தான் நெகட்டிவ் திங்கிங். இந்த சிந்தனைகள் நம்முடைய மனதை மட்டுமல்லாமல் உடலையும் பாதிக்கின்றன. மன அழுத்தம், கவலை, நம்பிக்கை குறைவு எல்லாமே இதிலிருந்து வருகிறது. ஏன் எதிர்மறை சிந்தனை வருகிறது? எதிர்மறை சிந்தனை வெறும் பழக்கம்தான். அதற்கு காரணம் சில கடந்த கால அனுபவங்கள். ஒரு முறை தோல்வி கண்டால் அதே தோல்வி மீண்டும் நடக்கும் என்ற பயம். சுற்றுப்புறம் எப்போதும் குறை கூறும், எதிர்மறை பேசும் நண்பர்கள், உறவினர்கள். ஊடகம் செய்திகள், சமூக ஊடகங்கள் பயம் உண்டாக்கும் தகவல்கள். சுய நம்பிக்கை குறைவு, நான் யாரும் இல்லை, என்னால் முடியாது என்ற எண்ணம். இதிலிருந்து விடுபடலாம். எதிர்மறை சிந்தனையின் உங்களை மெதுவாக அழிக்கிறது, உங்கள் ஆற்றலை குறைக்கிறது, உங்கள் உறவுகளை பாதிக்கிறது, உங்களுக்கு வரும் வாய்ப்புகளை விட்டுவிடச் செய்கிறது, உங்களை சோம்பலாக, நம்பிக்கை அற்றவனாக மாற்றுகிறது. அதனால் இதை கட்டாயம் வெல்ல வேண்டும். வெல்லும் வழிகள். சிந்தனையை கவனியுங்கள். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை உங்களை கவனியுங்கள். மனதில் நெகட்டிவ் தாட் வந்தால் உடனே பிரித்து விடுங்கள். மாற்று சிந்தனை உருவாக்குங்கள். எனக்கு முடியாது என்றால் நான் முயற்சித்தால் முடியும் என்று மாறுங்கள். தினசரி நேர்மறை வார்த்தைகள். உங்கள் நாளை தொடங்கும் போது இன்று நல்ல விஷயம் நடக்கும் என்று சொல்லுங்கள். நல்ல புத்தகங்கள் வாசிங்கள். மோட்டிவேஷனல், ஸ்பிரிச்சுவல், பாசிட்டிவ் திங்கிங் புத்தகங்களை மனதை மாற்றும். நல்லவருடன் பழகுங்கள். எப்போதும் ஊக்கம் தரும் நண்பர்களுடன் இருங்கள். உடற்பயிற்சி மற்றும் தியானம். நல்ல உடல், நல்ல மனம். தினமும் பதினைஞ்சு நிமிடம் தியானம் செய்யுங்கள். நன்றி உணர்வு. நீங்கள் பெற்றிருப்பதை நினைத்து பாருங்கள். இல்லாததை மட்டும் சிந்தித்தால் எதிர்மறை வரும். ஸ்டாப் டெக்னிக்கை பயன்படுத்துங்கள். எதிர்மறை சிந்தனை வந்தவுடனே மனதிலே ஸ்டாப் என்று சொல்லுங்கள், அது நிற்கும். சின்ன சின்ன வெற்றிகளை கொண்டாடுங்கள், அது நம்பிக்கையை வளர்க்கும். இப்போது செய் என்ற பழக்கம், முடியாது என்ற எண்ணம் வராமல் உடனே செயலில் இறங்குங்கள். பெரிய வெற்றியாளர்கள் பலரும் ஒரு காலத்தில் எதிர்மறை சிந்தனையின் பாதிப்பை காத்திருக்கிறார்கள்.
அதை சந்தித்தும் இருக்கிறார்கள். எடிசன் ஆயிரம் முறை தோல்வி அடைந்தார். ஆனால் அவர் நினைத்தது, நான் தோல்வி அடைந்தது இல்லை, ஆயிரம் முறைகள் கண்டுபிடித்தேன் என்று. அதுதான் நேர்மறை சிந்தனை. அப்துல் கலாம் சார் சிறிய ஊரில் பிறந்தவர். பல தடைகள் இருந்து அவர் நினைத்தார், இந்த தேசத்திற்கு நான் எதையாவது செய்ய வேண்டும் என்று. அதுதான் அவரை இந்தியாவின் ஜனாதிபதியாகவும் விஞ்ஞானியாகவும் மாற்றியது. தினமும் இரவு தூங்குவதற்கு முன் இன்று நடந்த மூன்று நல்ல விஷயங்களை எழுதுங்கள். காலையில் எழுந்ததும் இன்று ஒரு புதிய வாய்ப்பு என்று சொல்லுங்கள். எதிர்மறை சிந்தனை வந்தால் உடனே ஆழ்ந்து மூச்சு எடுங்கள். இந்த மூன்று பயிற்சியும் இருபத்தோரு நாட்கள் செய்தால் உங்கள் மனம் நேர்மறையாக மாறத் தொடங்கும். எல்லோருக்கும் வரும், ஆனால் அதை விட்டுவிடக்கூடாது. அதை வெல்லும் திறன் உங்களுக்குள் இருக்கிறது. எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள், நேர்மறை சிந்தனை வெற்றி, எதிர்மறை சிந்தனை என்பது தோல்வி. இது போன்ற மோட்டிவேஷன்களை நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மீண்டும் அடுத்த தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக்கை போடவும்.